ஆறுபடை வீடும் ஆறுபடை முருகனை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகளும். திருப்பரங்குன்றம். இங்கு பரம்பொருளை வழிபட்டால் திருமணம் நடைபெறும். இல்வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருச்சரலைவாய் திருச்செந்தூர். இங்கு முருகப்பெருமானை கடலில் நீராடி பின் வழிபடுவதால் நல்லது. வியாதி பகை ஆகியன நீங்கும். மன தெளிவு பெறும். மூன்றாம் படை வீடு திரு ஆவினன்குடி பழனி. ஞான பழமாக இருக்கின்ற முருகப்பெருமானை பழனி ஆண்டவரை வழிபட்டால் தெளிந்த ஞானம் கிடைக்கும். நான்காம் படை வீடு சுவாமிமலை திரு ஏரகம். தந்தைக்கு உபதேசம் செய்த முருகப்பெருமானை இங்கு வழிபட்டால் ஞானம், சுகவாழ்வு, மகிழ்வு ஆகியன பெறலாம். திருத்தணிகை ஐந்தாம் படை வீடு குன்று தோரா தோராடல். குன்றிலே குடியிருக்கின்ற திருத்தணிகை செருத்தணி முருகன். முருகனை வழிபட்டால் மனதில் இருக்கும் கோபம் சினம் முழுமையாக நீங்கும். ஆறாம் படை வீடு பழமுதிர் சோலை. இங்குள்ள முருகனை வழிபட்டால் பொன் பொருள் வருமானம் பெருகும். அங்குள்ள சுனை சிறு அருவியில் நீராடுதல் மிகவும் சிறப்பு. காலம் அறிந்து கருணை புரியும் கந்த கடவுளை நம்பிடு மனமே, நாளும் கோளும் நலமே செய்யும் அவன் அருளாலே. ஓம் முருகா சரணம்.